Hi viewers, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பிதாகரஸ் தேற்றம். இந்த தேற்றத்தை ஈஸியான மெத்தடில் ப்ரூஃப் பண்ணி எப்படி அஞ்சு மார்க் வாங்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செங்கோண முக்கோணம் வரையணும். ஏ பி சி டி அப்படிங்கிற செங்கோணம் முக்கோணத்தை மாதிரி வரைஞ்சிட்டு தென் கூற்று எழுதிருங்க. ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் வர்க்கம் மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். நம்ம டயக்ராம் வச்சு தான் நம்ம ப்ரூஃப் எடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் வர்க்கம். இதில் கர்ணம் என்னென்னா பிசி. ஸோ இதோட வர்க்கம் மற்ற இரண்டு பக்கங்கள் என்னென்னா ஏபியும் ஏசி. ஸோ பிசிங்கிறது கர்ணம், மற்ற இரண்டு பக்கங்கள் ஏபி ஏசி. ஸோ நம்ம ப்ரூஃப் பண்ண வேண்டியது என்னென்னா B C squared equal to A B squared plus A C squared. ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கம் மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஸோ இதுதான் இந்த கூற்றில் நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து நிரூபணம் எழுதிட்டு கொடுக்கப்பட்டது என்ன எழுதணும்னா முக்கோணம் ஏபிசியில் கோணம் ஏ அப்படிங்கிறது தொண்ணூறு டிகிரி. ஸோ இந்த முக்கோணத்தில் இந்த இடத்துல ஏங்கிறது தொண்ணூறு டிகிரி குறிக்கிறது, அதை நம்ம எழுதிரோம். அடுத்து நிரூபிக்க வேண்டியது நம்ம சொன்னோம் இல்லையா, B C squared equal to A B squared plus A C squared. அமைப்பு அமைப்புன்னு நம்ம வரையக்கூடிய டயக்ராம் இது. என்ன என்ன வரைகிறோம்னா A D is perpendicular to B C. ஏடிங்கிற line பிசிக்கு பர்பண்டிகுலர் செங்குத்தாக வரைஞ்சிக்கணும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் எழுதுனீங்கன்னா மூணு மார்க் கிடைக்கும். அடுத்து நிரூபணம் பார்க்கலாம். நிரூபணத்துக்கு ஃபஸ்ட்டு செங்கோண முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. இது ஏ பி சி, இது டி. இது நைன்டி டிகிரி, இதுவும் நைன்டி டிகிரின்னு காமிச்சிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா லெட் என்ன எடுத்துக்கிறோம்னா முக்கோணம் ஏபிசி முக்கோணம் டிபிஏ ஒப்பிடுக. ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஏபிசி பெரிய முக்கோணம் இருக்குல்லையா, அதை எடுத்துக்கோங்க ஏபிசியும். அடுத்தது ஃபஸ்ட்டு ஆஃப் இதில் டிபிஏ ரெண்டையும் ஒப்பிடணும். அதே மாதிரி இங்கே ட்ரையாங்கிள் ஏபிசி ட்ரையாங்கிள் டிஏசி ஒப்பிடுக. செகண்ட் ஆஃப் இதில் டிஏசி ஃபஸ்ட்டு இந்த ஆஃப் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பெரிய ட்ரையாங்கிள், அது அடுத்தது கம்பேர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஆஃப் எடுத்துக்கணும் டிபிஏ. செகண்ட் ஆஃபில் பெரிய ட்ரையாங்கிளும் அதில் டிஏசி அப்படிங்கிற ரெண்டு ட்ரையாங்கிளையும் ஒப்பிடணும். அடுத்த செகண்ட் ஸ்டெப்பில் இதில் வந்து பி பொதுவானதுன்னு எழுதிக்கோங்க, இதில் சி பொதுவானது. தேர்ட் ஸ்டெப்பில் ஆங்கிள் பிஏசி பிஏசி இதுவும் பிஏசி இந்த ஆங்கிளும் பிடிஏ, அதாவது இது நைன்டி டிகிரி காட்ட போகிறோம், இதுவும் நைன்டி டிகிரி காட்டணும் இல்லையா. அப்போ ஃபஸ்ட்டு பெரிய ட்ரையாங்கிள் எடுத்தோம்னா பிஏசி இந்த ட்ரையாங்கிள், இந்த ட்ரையாங்கிளுக்கு இது நைன்டி டிகிரினால பிடிஏ அது நைன்டி டிகிரின்னு காமிச்சாச்சு. அடுத்தது இங்கே பிஏசி சேம் அதே பிஏசி எழுதிட்டு இதில் சிடிஏ நைன்டி டிகிரின்னு காமிச்சுக்கோங்க. அடுத்தது இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா கிவன் அப்படின்னு கொடுத்து கொடுத்து ஏன்னா படத்துலேயே கொடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் இது அப்படியே எழுதி நைன்டி டிகிரி. இப்போ நம்ம எழுதின ஆங்கிளை திரும்ப எழுதிட்டு நைன்டி டிகிரி, இதுவும் B D A equal to ninety degree same அதே தான். இங்கே given B is equal to ninety degree, angle C D A equal to ninety degree எழுதியாச்சு. ஃபோர்த்து ஸ்டெப்பில் என்ன எழுதணும்னா, இப்போது நம்ம ஃபஸ்ட்டு இங்கே சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த ரெண்டு ட்ரையாங்கிளையும் எடுத்து சிமிலர் ட்ரையாங்கிள்னு காட்ட போகிறோம். Triangle A B C similar to triangle D B A, same அதே மெத்தடில் இங்கே triangle A B C is similar to triangle D A C. So fourth ஸ்டெப்பில் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் கொடுத்தது திரும்ப ஃபோர்த்து ஸ்டெப்பில் சிமிலர்னு காட்டுறோம். என்ன ரூல் அப்படின்னா, விதி அப்படின்னா ஏஏ விதிப்படி இல்லைன்னா ஏஏ ரூல் அப்படின்னு எழுதிருங்க ஒரு ஸ்டெப்பு. அடுத்து ஃபிஃப்த்து ஒன், இப்போ இதில் பி பொதுவானது இல்லையா, அப்போ ஏபி இங்கே ஏபி கிராஸில் ஏபி போட்டுக்கோங்க, ஏபி பை பிடி, இங்கே பிசி, இங்கே ஏபி. அதாவது இந்த இடத்துல இங்கே பி பொதுவானதுனால அப்படின்னால இந்த ரெண்டு கிராஸுக்கும் ஏபின்னு எழுதணும். இந்த பிசிங்கிறது காமனாக எழுத போகிறோம். அடுத்து இங்கே டி இருக்குது, இங்கே பி கொடுத்தாச்சு. அடுத்து இங்கே என்ன இருக்குது, சென்ட்ரலில் டி இருக்கு இல்லையா, அதனால் இந்த டி அப்படியே எடுத்து எழுதிடணும். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே ஏபிங்கிறது கிராஸ் பண்ணுற மாதிரி எழுதிட்டு பிசிங்கிறது இங்கே எழுதுங்க. அடுத்தது இங்கே பி எழுதிட்டு இங்கே டி எழுதிடணும், பிடி சேம் அதே தான். இங்கே சி பொதுவானது அப்படின்னால ஏசி அப்படிங்கிறது கிராஸாக எழுதிட்டு இந்த பிசி அப்படிங்கிறது ரெண்டு இதுலேயுமே வரும். பிசிங்கிறது காமனாக ரெண்டு வரும். இந்த மூணு ஸ்டெப்பும் எழுதியாச்சு. இங்கே பிடி போட்டதுனால இங்கே டிசி, இங்கேயும் டி வரும், இங்கேயும் டி வரும். இதில் பி பொதுவானதுனால பி போடுறோம், இங்கே சி பொதுவானதுனால சி போடுறோம். ஸோ இந்த இந்த ஸ்டெப் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிராஸில் ஏபி வர மாதிரி பார்க்கணும். இங்கே கிராஸில் ஏசி, இந்த பிசிங்கிறது காமனாக எழுதிக்கோங்க ரெண்டுலேயும். இங்கே சி பொதுவானதுனால சி எழுதுவோம், இங்கே டி பி பொதுவான பொதுவானதுனால பி எழுத போகிறோம். ஸோ அடுத்து இங்கே டி எழுதணும், இங்கேயும் டி எழுதணும். அடுத்தது சிக்ஸ்த்து லா சிக்ஸ்த்து ஸ்டெப்பில் ஏபி கிராஸ் மல்டிப்ளிகேஷன் குறுக்கு பெருக்கல் எழுதும்போது A B squared equal to B C B D, இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன். இங்கே A C squared equal to B C cross D C, இது ஈக்குவேஷன் நம்பர் டூ. அடுத்து லாஸ்ட் ஸ்டெப்பில் ஒன்னையும் ரெண்டையும் கூட்டுங்க. So A B squared plus A C squared equal to நம்ம இங்கே எழுதியிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து எழுதிடுறோம். எழுதிட்டு இங்கே பிசி வெளியே எடுத்துறீங்க. அடுத்து B D plus D C, B D plus டிசிங்கிறது எது, பிடி ப்ளஸ் டிசி. அப்போ பிசின்னு எழுதிடலாம் இல்லையா. அப்போது இங்கே பிசி கிராஸ் பிசி, இப்போ பிசி ஸ்கொயர், அப்போ A B square plus A C square equal to B C square. கடைசியை நம்ம மறக்காமல் தே தெர்ஃபோர் தேற்றம் நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு எழுதிடணும். ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபுல்லாக அந்த டயக்ராம் வச்சு ப்ரூஃப் பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.